அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் வக்ர பயிற்சி காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சூரியனை இந்த வேளையில் நட்பு கிரகமாக பார்ப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறார். சூரியனின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் கூட வித்யாகரகரான புதன் சிம்மராசிக்காரர்களுக்கு முதன்மையான ராஜ யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் அவர் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது அவர் சஞ்சரிக்கக்கூடிய ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறக்கூடிய இடம் என்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனாதிபதி குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் தான் லாபாதிபதியாகவும் இருக்கிறார். பணத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சில நிகழ்வுகள் அமையலாம். ஆனால் அதே வேளையில் வக்ரம் பெற்றாலும் தனது உச்ச வீட்டையும் ஆட்சி வீட்டையும் பார்க்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை நோக்கி வக்ரம் பெறுகிறார். எனவே சில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் வித்யாகரகரான புதனின் வக்ரத்தின் காரணமாக இந்த வேளையில் உண்டு. எனவே சில விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறும். ஏனென்றால் தனது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் சில அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் என்ன நிகழ்வுகள் அமைகின்றன என்று பார்த்தால் வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியன் அங்கு நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. தைரியஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் புதனும் மேலும் வலுவிழப்பது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே மிக வலுவாக நீச்சம் பெற்ற அமைப்பில் சுக்கிரனும் வலம் வருகிறார். எனவேதான் இப்படி மூன்று கிரகநிலைகள் வலுவிழந்த அமைப்பிற்கு செல்லக்கூடிய இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறும். அதிலும் குறிப்பாக காத்திருக்கும் அதிர்ச்சியாக பார்க்கப்படுவது மிக முக்கியமானது. இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகளே உங்கள் மீது கோபத்தை ஏற்படுத்தும். அதை காட்டிலும் மற்றவர்களின் செயல்பாடுகள் என்பது உங்களுடைய வாழ்வில் அதீத கோபத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. எனவே முன்கோபம் மற்றும் கோபத்தின் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் கோபத்தை தவிர்க்கக்கூடிய வகையிலும் பல பணிகளை நிதானத்துடன் மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் செயல்படுவது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கோபப்படக்கூடிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமாக இந்த தருணத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவெடுக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. எதாக எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதன் உண்மை தன்மையை அலசி ஆராய்ந்து நிதானத்துடன் முடிவுக்கு வருவது நல்லது. இல்லை என்றால் நீங்கள் எதிர்பாராத பல சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்காமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்கள் உருவாகலாம். கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற பணிகளில் அதிக கவனத்துடன் இருந்தால் நல்லதாக அமையும். அதே வேளையில் குடும்பத்தில் இந்த தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாலும் சுக்கிரன் மிக வலுவாக நீச்சம் பெற்றிருக்கும் போது, சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கும் போது வக்ரம் பெற்றாலும் கூட தனது உச்ச வீட்டையும் ஆட்சி வீட்டையும் நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சவால் நிறைந்த பணிகளை கூட துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நிலுவையில் இருக்கக்கூடிய பல பணிகளை எப்படி சாதுரியமாக செய்து முடிக்க வேண்டும் என்று பல திட்டங்களையும் யூகங்களையும் இந்த தருணத்தில் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மீளவே முடியாது என்று நினைக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அவற்றிலிருந்து மீண்டு வெளிவரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு வேலையை விடுதல், தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துதல் போன்ற பணிகளை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. என்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அது போன்ற செயல்கள் நல்லதாக அமையாது. எனவே சில சிக்கல்கள், சிரமங்கள் இருக்கலாம். அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். முழுமையாக அதை விட்டு வெளியே சென்று விடலாம் என்று நினைக்க வேண்டாம். அதனால் பெரிய அளவிற்கு நன்மையோ எதிர்காலத்தில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளோ கிடைக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவேதான் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செயல்பட வேண்டும். இந்த வேளையில் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பல பணிகளை நீங்கள் செய்யலாம். உற்சாகத்துடனும் பணிகளை செய்தாலும் கூட, கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சியாக அதற்கேற்ற பலன் கிடைக்காத ஒரு சூழல் இருக்கலாம். ஆனால் அவற்றிலும் சிறப்பான மாறுதல் உங்களை தேடி வரும். எனவே அவற்றில் பலன் கிடைக்கவில்லை என்று எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டாம். அவற்றில் நல்ல ஒரு மாறுதலை சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கும் போது, ராசியின் அதிபதியான சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கும் போது, புதனும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் அதிகரிக்கலாம். எனவே சற்று கவனத்துடன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மாணவர்களுக்கு கவனச்சிதறல் காரணமாக கல்வியில் அதிக கவனம் செலுத்தி படிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். எனவே பெற்றோர்கள் இந்த வேளையில் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஆசிரியர்களால் கவனிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் பெற்றோர்கள் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் சில எதிர்பாராத விரயங்கள் வரலாம். ஆனால் இந்த வேளையில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தங்களுக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து ஆன்மீக பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே சற்று கவனத்துடன் இருந்தால் மிக சிறப்பான முன்னேற்றம் உறுதியாக தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உடனடியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் உறுதியாகவே கிடைக்கும்.